முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பாலிநகர் பகுதியில் வடமாகாண சபையின் ஏற்பாட்டில் நடமாடும் சேவையொன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வு வடமாகாண சபையின் முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது.
வடமாகாண அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் ஆகியன இணைந்து மக்களுக்கான இந்த சேவையினை முன்னெடுத்தது. பாலிநகர் மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற நடமாடும் சேவையில் பெருந்திரளான மக்கள் சேவைகளை பெற்றுக் கொண்டனர். இதன்போது காணி உறுதிப்பத்திரம், காணி பிணக்குகள் தொடர்பான விசாரணை, திருமண பதிவு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண அமைச்சர்கள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பாலிநகர் மகா வித்தியாலயத்தின் அறிவியல் ஆய்வுக்கூடம் வடமாகாண முதலமைச்சரினால் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை கிளிநொச்சி அன்னை சாரதா வித்தியாலயத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் வடமாகாண முதலமைச்சரினால் திறந்து வைக்கப்பட்டது.
நான் இப்பகுதிக்கு சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னர் குறைகள் கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தேன். அப்போது இப்பாடசாலை பற்றிய மிக வேதனைக்குரிய ஒரு குறிப்பொன்றை இப்பாடசாலையின் அதிபர் எமக்கு வழங்கியிருந்தார். அதாவது 2006 தொடக்கம் 9 வரையிலான காலப்பகுதியில் இந்த பகுதியில் சுமார் 120 பாடசாலை பிள்ளைகள் கொத்து குண்டுகள் மூலமாகவும் எறிகணைகள் மூலமாகவும் கொன்று குவிக்கப்பட்டனர் எனவும் 200 பிள்ளைகள் தாய் அல்லது தகப்பனை அல்லது இருவரையும் இழந்த மாணவர்களாகினர் எனவும் 30 பிள்ளைகளின் நிலைமை என்னவென்று இதுவரை தெரியாது என்றும் கூறியிருந்தார். காணாமல் போனவர்கள் இன்னும் உயிரோடு இருந்தால் கல்லூரி அதிபருடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் ஒரு கோரிக்கையை விடுவோமாக.
இதேவேளை வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய மற்றும் மாகாண அமைச்சு இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக வடமாகாண முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
இங்கு இருக்கும் இந்த ஒரு கொடிய ஒரு பழக்கம் முன்னணிக்கு வந்திருக்கின்றது, மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதை இல்லாதொழிப்பதற்கு சகல நடவடிக்கைகளும் நாங்கள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு திடசங்கற்பத்தை பூண்டு மத்திய அரசாங்கத்தோடு சேர்ந்தும் பலவித நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளோம். போலீசாருடன் சேர்ந்து மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இது சம்பந்தமான பிழைகளில் ஈடுபடுபவர்களை அடையாளப்படுத்தும் விதத்தில் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். இது மக்களினுடைய ஒத்துழைப்பும் உதவியும் இருந்தால்தான் போதைப் பொருட்களை நாங்கள் இல்லாதொழிக்கலாம்.